வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தற்பொழுது அமித்ஷா எடப்பாடி ஆரம்பமானது ரகசிய பேச்சு திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் உள்ளிட்ட இந்திய முழுவதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு உட்கட்சி தேர்தல்கள் நடந்து வருகின்றன. இன்னும் ஒரு வாரம் காலத்துக்குள் வர காலத்துக்குள் அனைத்து மாநிலங்களுக்கும் புதிய தலைவர்கள் நியமிக்கப்பட இருக்கிறார்கள். இந்த வகையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தொடர்வார் என்று அவரது தரப்பினர்கள் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிரான வலிமையான கூட்டணி அமைக்கும் விதமாக அதிமுகவோடு அனுசரணையாக ஒருவர் மாநில தலைவராக வருவார் என்று இரு இரு வேறுபாடு கருத்துக்களை தமிழக பாஜகவில் உலவிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கிடையே புத்தாண்டு வாழ்த்து சொல்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்த அதிமுகவின் முக்கிய பிரமுகர்கள் வருகின்ற சட்டசபை தேர்தலில் சட்டமன்ற தேர்தலுக்கு மீண்டும் அதிமுக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுகவுக்கு எதிராக வலிமையான கட்டமைக்கப்படும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். இது குறித்து அதிமுக தரப்பில் விசாரித்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமு திமுகவுக்கு எதிராக வலிமையான அணியை அமைக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து முயற்சித்து வருகிறார். இதற்காக விஜய் தரப்பினுடன் பூர்வமாக சில தகவல்கள் பரிமாற்றம் நடந்தன. எடுத்த எடுப்பில் விஜய் கட்சி தரப்பில் நூறு சீட்டுக்கள் கேட்கிறார்கள். இதுவரை தேர்தலையே எதிர்கொள்ளாத ஒரு குதிரை மீது இவ்வளவு நபர்களையா பந்தயமாக கட்ட முடியும் என எடப்பாடி ஆலோசித்தாராம். முப்பது இடங்களிலிருந்து அதிகபட்சம் நாற்பது இடங்கள் வரை தரலாம் என அதிமுக தரப்பில் செய்தி அனுப்பப்பட்டது. ஆனால் விஜய் தரப்பினர் எண்பது இடங்கள் குறையவில்லை குறை குறையவில்லை. இதனால் அந்த தகவல் பரிமாற்றம் அப்படியே விடப்பட்டன. இந்த நிலையில்தான் பாஜக டெல்லி மேலிடத்தில் சார்பில் அமித்ஷா வட்டாரத்தில் வட்டாரத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமியை பக்குவமாக அணுகினார்கள். திமுகவை ஆட்சியில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் வலிமையான கூட்டணி ஏற்படுத்த வேண்டும். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை நாங்கள் ஹாண்ட்ஸ் அதாவது ஹாண்டில் செய்து கொள்கிறோம். நீங்கள் அது விஷயமா எந்த வருத்தமும் கவலையும் பட வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமி தரப்பினருக்கு அமித்ஷாவிடமிருந்து செய்திகள் அனுப்பப்பட்டன. இந்த அப்படி இந்த அப்படியில் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற தேர்தலில் அமைக்கப்பட்ட அதிமுக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியை மீண்டும் கட்டி எழுப்ப எழுப்பலாம் என தனக்கு நெருக்கமானவர்களிடம் ஆலோசனையை தொடங்கிவிட்டாராம் எடப்பாடி பழனிசாமி. அவரது வாதம் என் எல்லா என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் என்பது பத்து வருடம் அதிமுக ஆட்சிக்கு பிறகு நடைபெற்ற தேர்தல். பத்து வருட ஆட்சிக்கு எதிரான மக்கள் மனநிலை, ஜெய ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட உட்கட்சி குழப்பங்கள் இவற்றையெல்லாம் கடந்து அதிமுக சுமார் எழுபது இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றது. இது மிகப்பெரிய விஷயம். அந்த நேர அந்த தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசம் வெறும் நான்கு தான். பல இடங்களில் சொற்ப வாக்குகள் எண்ணிக்கையில்தான் திமுக வெற்றி பெற்றது. காங்கிரஸ் திமுக கூட்டணியில் இருந்ததன் சிறுபான்மையினர் ஓட்டுகள் சிந்தாமல் சிதறாமல் திமுகவுக்கு சென்றன. அதே போல அரசு ஊழியர்கள் வாக்கும் திமுகவை நோக்கி சென்றது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மைய சமுதாய சேர்ந்த விஜய் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்த விஜய் தனியாக நிற்கும் நிலையில் அவர் திமுகவுக்கு இழு சிற சிறுபான்மையர் ஓட்டுக்களை கணிசமாக பிரிப்பார். கடந்த ஐந்தாண்டு அரசு ஊழியர்கள் திமுகவை நம்பி ஏமாந்து விட்டார்கள். அதனால் அவர்களுக்கும் முழுமையாக திமுகவை ஆதரிக்க மாட்டார்கள். அந்த அடிப்படையில் விஜய் வந்தாலும் வராவிட்டாலும் பரவாயில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, பாமக, பாஜக உள்ளிட்ட கட்சிகளை கொண்ட கூட்டணி அமைத்ததை போல மீண்டும் அமைக்கலாம் என்பதுதான் எடப்பாடியின் இப்பொழுதைய மான ஓட்டம் மன ஓட்டம். அமித்ஷாவை தரப்பு எடப்பாடிக்கு அனுப்பிய சில உத்தரவாதங்களில் அடிப்படையில் இனி அடுத்த கட்ட அதாவது அடுத்த கட்ட டெல்வமெட்களை எடு ஏற்படும். இது ஒரு பக்கம் என்றால், இன்னொரு பக்கம் பொங்கலுக்கு பிறகு மாநிலம் முழுவதும் திமுக அரசுக்கு எதிரான வலிமையான போராட்டங்கள், தொகுதி வாரிசு வரிசையான சுற்றுப்பயணம் என்று வேக வேகமாக செயல்படவும் திட்டமிட்டு அது தொடர்பாக ஆலோசனைகளிலும் ஈடுபட்டிருக்கிறார்களாம் எடப்பாடி என்கிறார்கள் அதிமுக தரப்பினர். என்ற மெசேஜுக்கு சென்ட் கொடுத்து அப்ளை போனது வாட்ஸ்அப் என்று தகவலும் வெளியாகியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.